إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. அல் குர்ஆன் கூறும் முஸ்லிம்கள் என வரையறுக்கப்பட்ட வட்டம் இருக்க, வெளியிலிருந்து கொண்டு நானும் முஸ்லிம்தான் என வாதிடுபவர்கள் யார் என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. படைத்த அல்லாஹ்வினால் தரப்பட்ட வஹியாகிய குர்ஆன் சுன்னாவின் ஒளியில் குறைந்தபட்ச முஸ்லிமுக்குரிய தகைமை இல்லாமல் தன்னை முஸ்லிம் என கூறுபவர் யார் என்பது குர்ஆனிலும் சுன்னாவிலும் நிறைய கூறப்பட்டுள்ளது. மிகச் சுருக்கமாக பதில் இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் ஒரே ஒரு குர்ஆன் வசனமும் ஒரு வரலாற்று உண்மையும் உங்களுக்கு நாம் அதனை கூறி இந்த விடயத்தை தெளிவுபடுத்துகின்றோம். கஹஃப் என்ற 18வது அத்தியாயத்தின் 104வது வசனம், 103, 104 என்ற இரண்டு வசனங்கள். நபியை பார்த்து மக்களிடம் கேட்கும்படி அல்லாஹ் கூறுகின்றான், செயல்களால் மிகவும் நஷ்டமடைந்தவரை பற்றி உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என கேட்டுவிட்டு அவர்கள் பற்றி அல்லாஹ் அடுத்த வசனத்திலே விவரிக்கின்றான். அல்லதீன வல்ல சஅயுஹும் ஃபில் ஹயாத்தித் துன்யா வஹும் யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ. யாரெல்லாம் உலகிலே அவர்களுடைய முயற்சி வெற்றிக்கு எப்படி இருக்க வேண்டுமோ அந்த முயற்சியிலே வழிகட்டவர்கள், தோல்வியடைந்தவர்கள். அதாவது மனித வாழ்விலே, உலக வாழ்வில் எதனை இலட்சியமாக கொண்டு வாழ வேண்டுமோ அது அல்லாத இலட்சியங்களுக்காக வாழ்ந்தவர்கள். வஹும் யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சுன்னா. அதே நேரம் அவர்கள் நாங்கள் சிறந்ததைத்தான் செய்கின்றோம், சரியாகத்தான் செய்கின்றோம் என்ற தப்பான எண்ணத்தில் இருப்பார்கள். இவர்கள்தான் மிகப்பெரிய நஷ்டவாளிகள் என்பதை அல்லாஹ் கூறுகின்றான். எனவே ஒரு மனிதன் குறைந்தபட்ச முஸ்லிமுக்குரிய தகுதி இல்லாத நிலையில் இருந்து கொண்டு நானும் முஸ்லிம்தான் என வாதிப்பவன் முஸ்லிமாக இருந்து மறுமையில் வெற்றி பெறுவதற்குரிய இலட்சியத்திலிருந்து வழிகட்டவனாவான், தவறியவனாவான்.
அவன் வேண்டுமென்றால் நான் நல்லதுதான் செய்கின்றேன் என்று நினைத்துக் கொண்டிருக்கலாம். இப்போது இதற்கு சிறந்த ஒரு உதாரணம் மக்களால் பெரிதும் அறியப்பட்ட 4 மதுஹபுகள். அதில் ஒன்றுதான் ஹம்பலி மதுஹப் என்ற இமாம் அஹ்மது இப்னு ஹம்பலின் பெயரால் உருவாக்கப்பட்ட கொள்கை. இந்த அஹ்மது இப்னு ஹம்பல் என்ற அறிஞர் வாழுகின்ற காலத்தில் இஸ்லாமிய ஆட்சி என கூறி ஒருவர் பின் ஒருவராக பலர் முஸ்லிம்களின் ஹலீஃபா என்று வந்தார்கள். 3 ஹலீஃபாக்கள் ஒருவனை காபிராக்குகின்ற நம்பிக்கையிலே இருந்தார்கள். அதாவது அல்லாஹ்வின் வார்த்தையாகிய குர்ஆனுடைய வார்த்தைகள் இவை படைக்கப்பட்டவை என்ற ஒரு குஃப்ரான நம்பிக்கையில் இருந்தார்கள். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் போன்ற சிறந்த அறிஞர்கள் இது குஃப்ராகும் என்பதை தெளிவுபடுத்தி அதிலே உறுதியாக இருந்தார்கள். ஆனால் அவர்களால் இதனை மறுக்கின்ற ஒருவன் காபிராகிவிட்டான் என கூறி அதனை வெளிப்படையாக கடைபிடிக்கும் அளவிற்கு அவர்களுக்கு சக்தி இருக்கவில்லை. எனவே ஒருவர் பின் ஒருவராக மாறி மாறி வந்த 3 ஹலீஃபாக்களுடைய காலத்தில் குஃப்ரான நம்பிக்கையிலிருந்த அந்த ஹலீஃபாக்கள் நேர்வழியை போதித்த இமாம் அஹ்மது இப்னு ஹம்பலை மிக கடுமையாக தண்டித்தார்கள். ஆனால் அந்த அறிஞர் குர்ஆன் சுன்னா ஒளியில் குர்ஆன் படைக்கப்பட்டது என நம்புகின்றவன் காஃபிர் என்ற தெளிவான ஃபத்வாவில் இருந்தார்கள். அவர்கள் மட்டுமல்ல, இமாம் அபூ ஹனீஃபா அவர்களும் இந்த நம்பிக்கையில் உறுதியாக இருந்தார்கள். அந்த இமாம் அபூ ஹனீஃபாவின் மதுஹபிலே மிக முக்கிய அறிஞராக கருதப்படுகின்ற இமாம் அபூ யூசுப் ஆரம்பத்திலே இந்த விடயத்தை புரிந்து கொள்ளாமல் இமாம் அபூ ஹனீஃபாவோடு முரண்பட்டாலும் இறுதியிலே குர்ஆன் படைக்கப்பட்டது என கூறுபவன் காஃபிர்தான் என்ற விடயத்தை அந்த அறிஞரும் ஏற்றுக்கொண்டார்கள். எனவே சுருக்கம் என்னவென்றால், குர்ஆன் சுன்னாவின் ஒளியில் குறைந்தபட்ச முஸ்லிமுக்குரிய தகைமை இல்லாமல் யாரெல்லாம் தன்னை முஸ்லிம் என கூறுகின்றார்களோ அவர்கள் தம்மை தாமே ஏமாற்றிக் கொள்கின்றார்கள். உலக வாழ்வு என்று கிடைக்கப் பெற்ற ஒரே ஒரு இந்த சந்தர்ப்பம் மீண்டும் கிடைக்க மாட்டாது. அந்த விடயத்தில் அவர்கள் தோல்வியின் பாதையிலே வழிகட்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இத்தகைய ஒவ்வொருவரும் மிக கவனமாக சிந்தித்து வஹியை கொண்டு வழிகாட்டுகின்ற உலமாக்களின் வழிகாட்டலிலே நபி அவர்கள் எங்களுக்கு ஏவிய விடயமாகிய வஹியை பின்பற்றுவதற்கு ஒரு தலைவரின் கீழ் ஒன்றுபட்ட ஜமாத்துடனும் அந்த தலைவருடனும் இணைந்திருங்கள் என்று நபி அவர்கள் கூறினார்கள். அதன்படி செயல்படாதவரை இத்தகையவர்கள் தம்மை நரகப் பாதையிலே செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் ஒவ்வொருவரும் குறைந்தபட்ச முஸ்லிமின் அளவுகோல் குர்ஆன் சுன்னா எதனை கூறுகின்றதோ அந்த அளவிற்கு மாறாத வரையில் இவர்கள் ஒருபோதும் அல்லாஹ்விடம் வெற்றி பெற முடியாது என்பதுதான் குர்ஆன் சுன்னா கூறுகின்ற உண்மையாகும்.